வணக்கம் தமிழ் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கு பொடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சுக்கு பொடியா, சுக்கு பொடியில் என்னமா ஸ்பெஷல் அப்படின்னு தானே கேட்குங்க. அதை தாங்க நான் இப்போ சொல்ல போகிறேன். நம்ம சின்ன வயசுலலாம் ஹார்லிக்ஸ்லாம் குடி குடிச்சிருப்போம். பாலில் வந்து இந்த ஹார்லிக்ஸ் பொடியை கலக்கி நம்ம குடிச்சிருப்போம்ல. ஏன் இன்னமும் சில பேர் அதை தான் குடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸாக்டாக அதே டேஸ்ட்டு தாங்க. ஹார்லிக்ஸ் வந்து எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இந்த சுக்கு பொடியும் இருக்கும். சுக்கு பொடியில் எப்படிமா அந்த டேஸ்ட்டு வரும் அப்படின்னு தானே கேட்கிங்க. அதை நான் வீடியோ எண்டில் நான் சொல்கிறேன். இப்போ அந்த சுக்கு பொடி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்னெல்லாம் தேவை அப்படின்னா ஒரு நாலு துண்டு சுக்கு, கொஞ்சோண்டு மிளகு, ஒரு ஏலக்காய். நீங்கள் கூட ஒரு ஏலக்காய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை வந்து நல்லா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சுக்கு வந்து நல்லாவே ஒரு மாதிரி நல்லா திண்ணமாக இருக்கும் அப்படின்னா அது வந்து ஜாரில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அரைப்படாது. அதனால் அதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அம்மியோ இல்லை உங்கள் வீட்டில் உரல் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதில் வச்சு நல்லா தட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைக்கும் போது நல்லா ஃபைனாக ஆகும், ப நல்லா பவுட்ராக ஆயிரும், நல்லா நைஸாக அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து இந்த மாவு அரைக்கிற சல்லடை அந்த மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து அதை போட்டு நல்லா சலிச்சிங்க அப்படின்னா கீழே அந்த ரொம்ப நல்லா நைஸாக இருக்கிறதெல்லாம் கீழே வந்துடும். மேலே வந்து கொஞ்சம் துரு துருன்னு இருக்கும்ல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் மேலே அப்படியே இருக்கும். நம்ம அதை துரு துருன்னு இருக்குல்ல, அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா டூ இன் ஒன் ப்ராசஸாக நம்ம வீட்டில் வந்து காப்பி தூள் இல்லைன்னா டீ தூள் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பீங்கள்ல, நான் நாங்கள் வந்து இந்த காப்பி தூளில் மிக்ஸ் பண்ணி தான் அதை வந்து காஃபி போட்டு குடிப்போம். காஃபி தூள் அப்படின்னா இன்ஸ்டன்ட் காஃபி தூள் அப்படி கிடையாது, இந்த ஃபில்டர் பண்ணுவோம்ல அந்த காஃபி தூளில் அதை மிக்ஸ் பண்ணி காஃபி போட்டு குடிக்கும்போது காஃபியுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று வந்து இந்த ஹார்லிக்ஸ் டேஸ்ட் எப்படி வரும் அப்படின்னு தானே கேட்கிங்க. அது எப்படின்னா நம்ம சுக்கு பொடி நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த சுக்கு பொடி, அதை வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி ஒயிட் சுகர் வந்து சேர்க்கக்கூடாது, நாட்டு சர்க்கரை இருக்கும்ல அதை மிக்ஸ் பண்ணி நம்ம குடிக்கும்போது அந்த ஹார்லிக்ஸ் டேஸ்ட் வந்து எக்ஸாக்டாக அப்படியே வரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.